ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் Surya Prakash Varma. அண்ட் இந்த வீடியோவில் நான் என்னன்னாக்கா, ரீசெண்டாக ஒரு டே ஒரு டீசரை பார்த்தேன், பேட் கேர்ள் அப்படின்ட்டு. அந்த டீசரை பார்த்த உடனே இதை பற்றின நம்மளுடைய பதிவை நம்ம வந்து பதிவு பண்ணணும். இது எவ்வளோ பேர் பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, இதில் எவ்வளோ பேர் எனக்கு கிரிஞ்சுன்னு சொல்லுவாங்க, பூமருன்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. பட் என்னுடைய வருத்தத்தை நான் பதிவு பண்ணணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. இதில் வந்து பேட் கேர்ள் அப்படின்ற டைட்டிலை வச்சுட்டு அவங்க காமிச்ச வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒழுக்கம் தேவையில்லை, யாரோட வேணுமானாலும் எவ்வளோ பேர்கிட்ட வேணுமானாலும் உடலுறவை வைத்துக்கலாம், சரக்கு அடிக்கலாம், தம் அடிக்கலாம் அப்படின்னு காமிச்சிட்டு, அண்ட் அவங்க காமிக்கிறது எங்கன்னு பார்த்தாக்கா ஒரு ஸ்கூல் பொண்ணுடைய ஏஜில், இன்க்ளூடிங் அந்த பொண்ணு ஸ்கூல் யூனிஃபார்மில் இருக்குது. ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன நம்ம கற்றுக் கொடுக்கணும்? இந்த படத்தை பார்க்குற ஒரு ஸ்டூடெண்ட் என்ன நினைக்கிறாங்க, என்ன நினைப்பாங்க? ஸ்கூலுக்குள்ளே சொல்லப்போனால் ஒரு தவறான செயல் ஸ்கூலில் நடக்கிற மாதிரியே ஒரு சீன் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வல்கரான இந்த அளவுக்கு சிந்தனை ஏன் போகுது? இன்றைக்கி மக்களுக்கு முடிந்த அளவுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கணும். நல்லது சொல்லி கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, உங்களால் முடியல ஒரு என்டர்டெயின்மெண்ட் படத்தை எடுத்து விட்டுட்டு போயிடுங்க. இந்த சமுதாயத்தை சீர்திருத்துகிற படங்கள் வந்த காலம் போயிட்டு சமுதாயத்தை சீரழிக்கிற படங்களாக வந்துட்டு இருக்கே, இதற்கு யார் காரணம்? அந்த படத்தில் வந்து ஒரு பெண் எப்படி எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படி எப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஏன் நீ யாரா பெண்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறதுக்கு? நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன். நம்ம நாட்டுக்குன்னு நம்ம கலாச்சாரத்துக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. தெய்வீகமாக பார்க்கறது தான் நம்மளுடைய கல்ச்சர். அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்கணுமா அப்படி நான் சொல்லலை. வாழ்க்கையில் முன்னேறி வாங்க, ஆண்களுக்கு நிகர் இல்லை, ஆண்களை விட மேலே நீங்கள் வாங்கன்னு சொல்கிறத நான் பெண்ணியமாக பார்க்குறேன். ஆண்களோடு சேர்த்து நீங்களும் தம் அடிங்க, ஆண்கள் ஃபுல் அடிக்கிறாங்க நீங்கள் டபுள் ஃபுல் அடிங்க, நீங்கள் ஆண்கள் பீர் அடிக்கிறாங்க நீங்கள் பீர் அடிங்க, அதில் பெண்ணியம். இந்த படத்தில் அது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. பெண்ணியம் என்பது நீங்கள் பெண்கள் வாழ்க்கையில் முன்னேறி வரணும்னு சொல்கிறதே தவிர சரக்கடிங்க, தம் அடிங்க, யார் யார் கூட நினைக்கிறீங்களோ அவங்களோட போங்க, ஒருத்தரோட தான் நம்ம வந்து லவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எவ்வளோ பேரோடு வேணும்னாலும் ஒரு உடல் உறவை வச்சுக்கலாம், அது அந்த பொண்ணுடைய சாய்ஸு. இது இல்லைங்க நம்ம மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கருத்து, இது இல்லைங்க. இதை விட அபத்தமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு ஒரு அம்மா கேட்குறாங்க, அவங்க அம்மா போய் கேட்குறாங்க, இப்படியெல்லாம் பண்ணாதம்மா, இது தப்புமான்ட்டு. இதுக்கப்புறம் என்ன தப்பு அது ரைட்டுன்னு சொன்னோன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன்னு அந்த பொண்ணு கேட்குது, நான் சூசைட் பண்ணிப்பேன்னு அந்த பொண்ணு கேட்குது. இந்த வீடியோவை பார்க்குற பசங்க ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறாங்க. அதை பார்த்துட்டு அப்பா அம்மா ஏதாச்சும் இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி மிரட்டினா யாருங்க பொறுப்பு? லட்சம் பேர் அந்த வீடியோ பார்த்தா ரெண்டு பேர் கெட்டு போனால் அந்த ரெண்டு பேர் கெட்டு போனதுக்கு அந்த வீடியோவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காதா? சமுதாயத்தை நல்ல வழியில் கொண்டு வரக்கூடிய இயக்குனராக இருக்கக்கூடிய நம்மளுடைய வெற்றிமாறன் அவர்களுடைய பேரை பார்த்தது தாங்க தயாரிப்பாளராக எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
தாழ்த்தப்பட்டவங்க, ஒதுக்கப்பட்டவங்க எல்லாரையுமே வந்து தன்னுடைய குரலாக வந்து அவர் அவருடைய படத்தில் காட்டுவார். அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து மக்களுக்கு சொல்லலாமா? இந்த மாதிரி படத்தை அவர் தயாரிக்கலாமா? இந்த படத்தை ஷேர் பண்ணது யாருன்னு பார்த்தோன்னா நம்மளுடைய விஜய் சேதுபதி சார். இவ்வளோ பெரிய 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 ஜாம்பவான்கள் அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கல்ச்சரை கற்றுக் கொடுப்பாங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த டீசரை பாருங்கள், அப்புறமா உங்களுக்கு புரியும். டீசர் பேர் Bad Girl. எவ்வளோ தவறான கருத்துக்கள் சொல்கிறாங்க அந்த படத்தில். அந்த டீசரில் ஒரு ரெண்டு நிமிஷம் டீசர்லேயே இவ்வளோ அபத்தமான விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த படம் தியேட்டரில் வரும்போது நீங்கள் பார்ப்பீங்களோ பார்க்க மாட்டீங்களோ, அது எவ்வளோ பெரிய வசூலாகுமோ, அதெல்லாம் எனக்கு தேவையில்லைங்க. எனக்கு இந்த படம் மாதிரி படங்கள் வர்றது வருத்தங்க. நல்ல படங்கள் வர வேண்டிய ஸ்க்ரீனில் இந்த மாதிரி படங்கள் பார்க்கறது எனக்கு வருத்தமாக இருந்துச்சுங்க. என்னுடைய வருத்தத்தை உங்ககிட்ட பதிவு பண்ணணும்னு பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இதை வந்து என்னுடைய வருத்தத்தை மட்டும்தாங்க நான் பதிவு பண்ணுறேன். I like good movies, I like entertainment movies, but I dislike this movies, bad girl type of movies. Jai.